ஆடின ஆட்டத்துக்கு சீனா எல்லா பக்கமும் அடி வாங்குச்சு. அப்படி எல்லா பக்கமும் அடி வாங்கிட்டு இருக்கும்போது தான் டொனால்ட் ட்ரம்ப் வராரு. அந்த ஆளோட மெயின் டார்கெட்டே சீனா தான். ரஷ்யா கிஷ்யா எதுவும் கிடையாது. ஒரே டார்கெட்டு சீனா. அதுவும் சீனாவை இதுவரைக்கும் யாரும் வறுத்தெடுக்காத ஒரு லெவல்ல போய் வறுத்தெடுப்பாரு. இன்ன வரையுமே அவர் சீன அதிபர்னு சொல்ல மாட்டாரு, கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட தலைமை அப்படின்ட்டு போயிடுவார். அதே மாதிரி சீனாவை அவரோட ஃபர்ஸ்ட் டேர்ம் முழுக்கவே ஒரு கொரோனா நாடு அப்படின்னாரு. இப்ப செகண்ட் டேர்ம்ல ஏறக்குறைய போதைப் பொருள் நாடு அப்படின்னே பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இறங்கி அடிக்கும்போது என்ன ஆகும்? சீனா அந்த மரண பயத்துல தான் இருக்கு. இது வரைக்கும் சீனா பெரிய அளவு எப்படிலாம் செய்தி வெளியிடும் அப்படின்னா, டிஃபென்ஸுக்கு இவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணிட்டார்கள், புதுசா நிலவை கண்டுபிடிச்சிட்டார்கள், சூரியனை கண்டுபிடிச்சிட்டார்கள், ஒரு பத்து தாட்டி சொடக்கு போடேன் அதுக்குள்ள அமெரிக்கா சீனா மிஞ்சிரும் அப்படிலாம் ஆர்டிக்கல் எழுதுவாங்க. டேய், இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் அநியாயமா இல்லையாடா அப்படின்னு கேட்டா, அது அநியாயமே இல்லைன்னு பக்கத்துல உள்ளூருக்குள்ளேயே ஒருத்தனை உட்கார வச்சு பேச வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஆடாத ஆட்டம் கிடையாது. இப்ப என்ன பண்றார்கள் அப்படிங்கிறதான். இப்பவும் கணிசமான அளவு ஒதுக்கி இருக்கார்கள். உண்மை பொய்ங்கிறத தாண்டி, இது கூட குறைச்சங்கிறத தாண்டி, இப்ப இவனுங்களோட தேவை என்ன அப்படின்னா டிஃபென்ஸ் ரீதியா போயிருக்கணும். டிஃபென்ஸ்ல தான் பெரிய அளவு இவர்களோட கவனம் இருக்கணும். வழக்கமா அது பூராமே இருக்கு. இருந்தாலும் இப்ப பயங்கரமா இருக்கணும். அப்படி ஒரு காலகட்டத்துல இவனுங்க இப்பதான் உள்ளூர் சந்தையை டெவலப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு மாறி போயிட்டாங்க. காரணம் என்ன? உள்ளூர் சந்தை படுத்துருச்சு. கோவிடு, அதே மாதிரி உலகத்தோட சூழ்நிலை பூரா சீனாவுக்கு எதிராக இருக்குன்னு சீனர்கள் புரிஞ்சுக்கிட்டனால அஞ்சு காசை வீட்டுல இருந்து எடுக்கிறது இல்லை, கையில இருந்து எடுக்கிறது இல்லை, எல்லா செலவுகளையும் குறைச்சிட்டாங்க. அப்படி குறைச்சும் அவர்களோட கஷ்டம் அப்படின்னு தீண்டப்பாடு இல்லை. காரணம், பொருளாதார பலம் சுத்தமாக இழந்து போயிருச்சு. பல நாடுகள் கம்பெனி ஃபேக்டரியை தூக்கிட்டு போயிட்டாங்க சீனால இருந்து. பல நாடுகள் சீனாவோட இன்வெஸ்ட்மெண்ட்டையோ சீனாவோட ஆட்களையோ உள்ள விட தயங்குறார்கள். எப்ப நான் வேலைக்கெல்லாம் வரல, படிக்க தான் வரேன், நீ ஒரு ஆணியும் பிடுங்க வேணாம், வெளில போ அப்படின்னு சொல்லாத குறையா பத்தி விட்டார்கள். இதுக்கடுத்து தடைகள் வரும், யுத்தங்கள் வரும், தாங்குமா நம்ம நாடு நம்ம அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கி ஒன்றும் செலவு பண்ண மாட்டேறாங்க. அதனால அவர்களோட ரியல் எஸ்டேட் மார்க்கெட் படுத்துச்சு. அதுக்கடுத்து கன்சியூமர் குட்ஸ் படுத்துச்சு. இப்படி எல்லாம் கையை விட்டு போயிருச்சு. இப்போ என்னதான் பண்றது அப்படின்னா, ஒரு நாற்பத்தோரு பில்லியனை உள்ளுக்குள்ள பம்ப் பண்ணுங்க முதலாளி, பொருளாதாரம் எந்திரிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய நாற்பத்தோரு பில்லியனை பம்ப் பண்ணியிருக்காங்க. எது? சீன பொருளாதாரத்தை தட்டி எழுப்புறக்கு. எழுப்புமா, எந்திரிக்குமா? அதெல்லாம் சந்தேகத்துக்கு அறிகுறி தான். காரணம் என்ன அப்படின்னா, அடுத்தடுத்த சூழ்நிலைகள் அப்படிங்கிறது சீனாவுக்கு எதிராக தான் இருக்கு, ஒன்றும் சிறப்பாலாம் இல்லை. அதிபர் ஷி ஜின்பிங் இப்போ வம்பிழுத்த இடத்துல எல்லாம் காலில் விழுக ஆரம்பிச்சிட்டாரு. இந்தியா கிட்ட விழுகிறாரு, இந்தியா நரி காலில் விழுகுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்குது. இதே மாதிரி தான் உலகத்துல எல்லா பகுதிகள்லையும் காலில் விழுகிறாங்க. ஆனால் அப்படி காலில் விழுகிற சீனாவை யாரும் நம்புறதில்லை. இவனுங்க நம்புறாங்க, நம்பலை, நமக்கு ஒரு டைம் கிடைக்குது.
இந்த டைம்ல நம்மள பலப்படுத்திக்கலாம் அப்படின்னா பொருளாதாரம் சுத்தமா கை கொடுக்கல. சரி, பொருளாதாரம் சுத்தமா கை கொடுக்கல, உலக அரசியல்ல நம்மளோட நரி தந்திரத்தை காப்பாத்திடுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் வழி இல்லை. காரணம், சீனா கையில வச்சிருந்த ஒரே கார்டு ரஷ்யா தான். ரஷ்ய எதிர்ப்புல உலகம் இருக்கு, இதுக்கு நடுவுல ரஷ்யாவை எதிர்க்கணும் அப்படின்னா சீனா வேணும் அப்படிங்கிறதான். இப்ப ரஷ்ய எதிர்ப்புல அன்னை அமெரிக்கா இல்லவே இல்லை. இன்னும் சொல்ல போனா ரெண்டு பேரும் கூடி கொலாவி கொஞ்சிக்கிறாங்கிற மாதிரி போயிருச்சு. அப்போ ஒட்டுமொத்த உலகமும் ரஷ்ய எதிர்ப்புல இருந்து விலகிரும். ஒட்டுமொத்த உலகமும் ரஷ்ய எதிர்ப்புல இவ்வளவு நாள் இருந்துச்சான்னு கேட்டா இல்லைங்கிறது தான் அர்த்தம். அமெரிக்கா, ஐரோப்பா ரெண்டு பயலுக மட்டும்தான். ஆனா அப்படியே ஒட்டுமொத்த உலகம்னு அவனுங்களா பெயிண்ட் அடிச்சுக்குவாங்க. சரி அடிச்சு தொலை, உன் வீட்டு செவுத்துலேயே அடிச்சு தொலை அப்படின்னு சொல்லி இந்தியாலாம் கண்டுக்காம விட்டுருச்சு. இப்ப அந்த சூழ்நிலையும் இல்லை. இப்ப யாரை காட்டி பயமுத்துறது, யாருக்கு பணிஞ்சு போறதுக்காக நம்ம கிட்ட வருவாங்க? எந்த ரூட்டுமே இல்லாம சீனா ஏறக்குறைய தென்சீன கடல்ல அட்டூழியம் பண்ண சீனா தென்சீன கடல்ல முழுகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பக்கத்துல உள்ள ஆட்களை எல்லாம் இன்னமும் அமெரிக்கா தூண்டி விடுற வேலையில ஈடுபட ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, தூங்கிட்டு இருந்த ஒரு சிங்கம், ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் தூங்கிட்டு இருந்த சிங்கம், உண்மையை சொல்லப்போனா தூங்க வைக்கப்பட்ட ஒரு சிங்கம் ஜப்பான் தான். டொனால்ட் ட்ரம்ப் இப்ப நீங்க தூங்கிட்டு இருக்கிற சிங்கமெல்லாம் வேணாம், பழைய சிங்கமா வாங்க, மத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை உங்களால அப்படிங்கிறனால அந்த ஜப்பானோட ரத்த வாடையை ட்ரிகர் பண்ணி விட ஆரம்பிக்கிறாரு. ஏறக்குறைய ஜப்பானுக்கு அமெரிக்கா முழு பாதுகாப்பு கொடுத்துச்சு ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம். ஜப்பானுக்கு ஒண்ணுன்னா அமெரிக்கா களத்துல இறங்கும். அதையே இப்ப கேள்விக்குறியாக்குறார். ட்ரம்ப்பை பொறுத்தவரை இப்படி ஒன் சைடா நான் கொடுக்குறேன் நீ அனுபவிச்சுக்கோ, அந்த ஜோலிக்கே இடம் கிடையாது. ஆனா அங்கேருந்து சீக்கிரட்டா எல்லாத்தையும் உருவாங்க, அது கூட எனக்கு தேவையில்ல, நான் கொடுக்குறக்கு நான் உருவிக்கிறேன், நீ எனக்கு அது தாண்டி நீ எனக்கு என்ன கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி ஒரு தினுசான ப்ரொஃபைலை மெயின்டைன் பண்ணி அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஜப்பானை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எந்த கூமுட்ட பையன் இந்த தியரிக்கு ஒத்துக்கிட்டான்னு தெரியல, கையெழுத்து போட்டான்னு தெரியலன்னு அவங்க ஆளுகளை அவரே திட்டுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, ஜப்பானுக்கு ஒண்ணுன்னா அமெரிக்கா ஓடி போய் நிற்குமாமா, அமெரிக்காவுக்கு ஒண்ணுன்னா ஜப்பான் வராதாமா, எட்டி கூட பார்க்காதாமா. ஆனால் அக்ரிமெண்ட்டே இப்படி தான் இருக்கு, இப்படி ஏன் நம்ம போகணும், இப்படி குருட்டுத்தனமா நம்ம ஏன் பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அண்ணன் வசதியா இன்னொரு விஷயத்த மறந்துட்டாரு. அணுகுண்டை இவனுங்க தான் போட்டு ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டு அதை சமாளிக்கிறக்கும் திருப்பி ஜப்பானை அந்த வெறி கொண்டு எந்திரிச்சு நம்மளை மிதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் இவர்கள் ரிலேஷன்ஷிப்பையே மெயின்டைன் பண்ணார்கள். அது போக அங்கே அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வளர்ந்துடக்கூடாதுங்கிறக்காக பல வேலைகள் பண்ணி ஏறக்குறைய அந்த குடும்பம் அப்படிங்கிறதுலேருந்தே ஒதுங்கி புள்ள குட்டி பெற்றுக்கணும் அப்படிங்கிறதுலேருந்து ஒதுங்கி இன்னைக்கு அதுவே ஒரு ஆபத்தாக போய் நிற்கிறார்கள். அந்த ஆபத்தோட அழிவையே பார்த்துட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, கோவிட் காலகட்டங்களில் எல்லா நாடுகள்லையும் கோவிடால இறந்தவர்கள் எண்ணிக்கையை காட்டிலும் ஜப்பானில் இறப்பு எண்ணிக்கை ஜாஸ்தி. கோவிடால இல்லை, அந்த லாக்டவுன் போட்டலே தனிமையினால் வாடி, அதே சமயம் லாக்டவுனுக்கு அடுத்து பல விஷயங்கள் இருக்குது, அதுலலாம் நம்ம எப்படி சர்வே பண்ண போகிறோம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தால இறந்தவர்கள், அதாவது சூசைட் பண்ணிட்டு அந்த காலகட்டத்தில் இறந்தவர்கள் எண்ணிக்கை ஜாஸ்தி. அதை அந்த கவர்மெண்டே பதிவு பண்ணுது. கோவிடால எல்லா நாட்டிலையும் இறப்புகள் இருக்கு. நம்ம நாட்டில் கோவிடை தாண்டி இப்படி தனிமைப்படுத்தினதுனாலேயே அதுக்கடுத்து எதிர்காலம் அந்த காலகட்டத்தில் தனிமையில இருக்கிறது, இதனாலேயே நம்ம மக்கள் நிறைய இறந்துட்டார்கள்னு பதிவு பண்ணார்கள். அது அம்புட்டுக்கு காரணம் அன்னை அமெரிக்கா தான். ஆனால் ட்ரம்ப் அதெல்லாம் வசதியாக மறந்துட்டாரு. இப்போ அவர் அந்த பாதுகாப்பு கொடுத்தோம்ல அந்த விஷயத்துக்கு மட்டும் வர்றார். இப்போ நான் ஏன் உனக்கு கொடுக்கணும்? நான் ரஷ்யாவை எதிர்த்தோ உக்ரைனுக்குள்ளேயோ இல்லை ஹவுதிகளை எதிர்த்து போகும்போது நீ வரமாட்டேங்கிற. ரஷ்யாவுக்கு எதிராக தடை போட்டப்ப ஒரு பத்து நாள் வந்துட்டு பதினோராம் நாள்லேருந்து ரஷ்யாவுக்கு பின்னாடியே போய் நின்றுட்டேன். அப்போ நான் ஏன் உனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அந்த இடத்த வந்து நோண்டுறாரு. அமெரிக்கா அதுலேருந்து பின்வாங்குமா அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரிஞ்சு பின்வாங்க வாய்ப்பு இல்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இதன் மூலியமா எதை சாதிக்க விரும்புகிறாரு அப்படின்னா ஜப்பானோட ஸ்பெண்டிங்ஸை கூட்ட விரும்புகிறார். அந்த ஸ்பெண்டிங்ஸ் அப்படிங்கிறது தைவானை நோக்கி ஒரு யுத்தம் வருது, அதில் ஜப்பான் தலையிடுது அப்படின்னா ஜப்பான் தலையிடுறேன் அப்படின்ட்டு சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆயிரம் கோடி அங்கே செலவாகுன்னா ஒரு நூறு கோடி போட்டு ஒதுங்கி நிற்கிற கூடாது, ஐநூறு அறநூறு கோடிக்கு மேலே அவர்கள் பம்ப் பண்ணணும், நம்மளும் ஐநூறு அறநூறு கோடி பம்ப் பண்ணணும், சீனாவை முடிச்சு கட்டணும் அப்படிங்கிற ரேஞ்சில் ஜப்பானை தயார் பண்ண ஆரம்பிக்கிறார்கள். ஜப்பானும் தயாராக ஆரம்பிச்சிருச்சு. ஏறக்குறைய ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் அவர்களோட இராணுவ யுத்தங்கள் சார்ந்த பல கொள்கை முடிவுகளை மாற்றி எடுக்க ஆரம்பிச்சிட்டார்கள், மாற்றி அமைக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இப்போ சீனாவோட அனைத்து நகரங்களையும் தாக்கக்கூடிய லெவலில் ஏவுகணைகளை நிறுத்தறதுக்கு பிளான் பண்ணிட்டார்கள், நிறுத்த போறார்கள். இது ஸ்பெண்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் சீனாவை அட்டாக் ரேஞ்சுக்குள்ளே கொண்டு வந்து நிற்கிறது. எப்போ ரவுண்ட் the clock கொண்டு வந்து நிறுத்துறது. இது அம்புட்டுக்கு காரணம் யாரு? ட்ரம்ப்போட அறிவிப்பு தான், ட்ரம்ப்போட செயல்பாடு தான். அறிவிக்கு முன்னாடியே அவர்களை கூப்பிட்டு சொல்லியிருப்பார். இது எல்லாம் ஒட்டு மொத்தமாக ஜப்பானை ப்ரெஷர் பண்ணுது. ஜப்பான் அதில் மோல்டாகி பழைய இரத்த வெறி கொண்ட ஒரு ஜப்பானாக மாறுது. இது யாருக்கு ஆபத்து? நேரடி முதல் ஆபத்து அப்படிங்கிறது சீனாக்கு தான். சீனா பழைய சீனாவாக இருந்தால் இதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு வம்பு பண்ணியிருப்பாங்க. பதிலுக்கு ஜப்பானை நோக்கி மிசைல்களை நாங்கள் நிறுத்துகிறோம் பார் அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு உள்ளூர் சந்தையை காப்பாற்ற போராடுற அளவுக்கு தான் சூழ்நிலை அங்கே இருக்குது. ஆனால் உலக சூழ்நிலை அப்படிங்கிறது சீனாவை நோக்கி நகருது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. ஆடின ஆட்டத்துக்கு ஊரு உலகத்தில் உள்ள அம்புட்டு கடல் பகுதியிலையும் கப்பலை அனுப்பிச்சு எங்களுது, என்னடா உங்களுதுங்கிற, உங்க நாடு அங்கே இருக்கு, இந்த வழியா நான் போறேன்ல, அப்ப எனக்கு இதுல சம உரிமை இருக்குன்னா வாய் பேசின சீனாவுக்கு தென்சீன கடல்லே சமாதி கட்டுறாங்க. அதுவும் மிக விரைவில் கட்டுறாங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.